வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 நவம்பர் 22 வெள்ளிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு எதிர்பார்த்தது போலவே மழைப்பொழிவு தென் மாவட்டங்களிலே தொடங்கிவிட்டது. நாளை அதிகாலை டெல்டா மாவட்டங்களின் வேதாரண்யம் பகுதியில் தொடங்கி இருக்கிறது. பிறகு படிப்படியாக அனைத்து கடலோர பகுதிகளிலையும் தொடங்கி இருக்கிறது. தற்பொழுது தென் மாவட்டத்தில், அதாவது திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி மற்றும் திசையன்விளை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு ஆரல்வாய்மொழி மற்றும் நாகர்கோவில் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இதனிடையே டெல்டா மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை தொடக்குவதற்கு பாக் ஜலசந்தி பகுதியில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு தொடக்கத்தின் காரணமாகத்தான் டெல்டா மாவட்டங்களிலே வானம் மேகம் சூழ தொடங்கி இருக்கிறது. மாலையில் கடும் மேகமூட்டத்துடன் வானிலை காணப்பட்டிருக்கும். மிக துல்லியமாக சனி ஞாயிறு மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே கொடுக்க இருக்கிறது. நாம் ஏற்கனவே 2 நாள் இடைவெளி அறிவித்திருந்தோம். அந்த 2 நாள் இடைவெளி நேற்றும் இன்றும் நிறைவடைந்து விட்டது. வானிலை ஆய்வறிக்கையை கேட்காதவர்கள் நாளை பூச்சி விரட்டி அடிக்கலாமா என்று கேட்கிறார்கள். நாளை அடிக்க முடியாது, மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அப்பொழுது திங்கள் செவ்வாயில் அடிக்கலாமா என்று கேட்கிறார்கள். ஆக எந்த உலகத்திலும் இல்லை அவர்கள் வானிலை அறிக்கையை துளியும் கேட்பதில்லை. தயவு செய்து வானிலை அறிக்கையுடன் இணைந்திருப்பது காலத்தின் கட்டாயம். இது உங்கள் நலனுக்கானது என்பது கூட அறியாமல் இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நாளை அதிகாலை கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. அதாவது இலங்கைக்கு தெற்கு புறம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி சற்று மேற்கு நோக்கி நகர்ந்து வந்து இருகாற்று இணைவை தமிழ்நாட்டின் தரை மீது ஏற்படுத்தும். அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பு டெல்டா மாவட்டங்களிலும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது கன்னியாகுமரி மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளெல்லாம், தூத்துக்குடியெல்லாம் கனமழை பொழிவை கொடுத்து 2 நாள் விலகியிருந்த நிலையில் மீண்டும் இரு காற்று இணைவு ஒரு குறிப்பிட்ட இடங்களில் குவிக்காமல் தமிழ்நாட்டில் பரவலாக இணைய சாதகம் ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் குளிர்காற்றோட சதவீதம் கூடுதலாக இருக்கிறது என்பதன் காரணமாக வெயில் வந்ததும் மழைப்பொழிவை கொடுக்கும் நாளையும் நாளையும் மறுநாளும். இது வேறு. 25ஆம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கிற நிகழ்வு வேறு, அது வலுவானது. வாரக்கணக்கில் 10 தினங்கள் மழைப்பொழிவை, தொடர் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இந்த மழை எப்பொழுது நிற்கும் என்று தனக்குத்தானே மனவேதனைப்பட்டு புழுங்கிக் கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய நிலை பல மாவட்டங்களுக்கு தள்ளப்பட போகிறது. இந்த நிலையில் முதல் காற்று சுழற்சி, அதாவது இலங்கைக்கு தெற்கு புறம் நீடித்திருந்து ஏற்கனவே விலகி மீண்டும் நாளை வந்து எட்டி பார்த்து விலகி புதிய நிகழ்வோடு போய் இணைந்து தீவிரமடைந்து வர இருக்கிறது. அதன் அடிப்படையில் நாளை அதிகாலை கடலோரம் தொடங்கும் மழை ஏற்கனவே நாம் அறிவித்திருந்தோம். பலர் சொல்கிறாங்க சென்னையில் ஒரே கடும் குளிராக இருக்கிறது, வழக்கத்திற்கு மாறான இந்த நேரத்தில் இந்த அளவுக்கு குளிர் நான் கண்டதில்லை என்று நாம் ஏற்கனவே அறிவித்திருந்தோம். கண்டிப்பாக குளிர் அதிகமாக இருக்கும். குளிர் மிகுதி காரணமாகத்தான் வரக்கூடிய சனி ஞாயிறு மழைப்பொழிவு வெயில் வந்ததும் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். நாளை பகலிலே மேகமூட்டம் உருவாகினாலும் வடகிழக்கிலிருந்து காற்று தரை வழியாக பயணிக்கும் பொழுது குளிர்காற்றாக தான் பகலிலும் கூட பயணிக்கும். அந்த குளிர்காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து அந்த ஈரப்பதம் தென் மாவட்டங்களிலே குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் மாவட்டங்களிலே நாளை மாலையில் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். மாஞ்சோலை, காக்காட்சி மற்றும் ஊத்து, நாலுமுக்கு போன்ற பகுதிகளில் நாளை இரவு நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். நாளை மாலைக்கு பிறகு இதே நிலையில் டெல்டா மாவட்டங்கள் நாளை அதிகாலை தொடங்கும் மழை உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். தொடர்ச்சியாக பெய்யும் மழை அல்ல, ஓடும் மேகம், தாழ்ந்த மேகம் கீழடுக்கிலே மிக வேகமாக பயணித்து கொண்டு மழைத்தூறலை கொடுத்து கொண்டே ஓடும். ஆனால் கடலோரத்தில் நீடித்து நின்று சற்று நேரம் நல்ல மழைப்பொழிவை எல்லாம் கொடுக்கும் அமைப்பு. குறிப்பாக வேதாரண்யம் பகுதியில் நாளை அதிகாலை நல்ல மழைப்பொழிவை கொடுக்க சாதகம் தெரிகிறது. இந்த சனி ஞாயிறு மழைக்கு பிறகு நாளை வங்கக்கடலிலே, வங்கக்கடல் என்று சொல்வதற்கு மேல் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலே தெற்கு மத்திய வங்கக்கடலின் தெற்கு பகுதியில் உருவாக இருக்கிற காற்றழுத்த தாழ்வு பகுதி 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் 25ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் உருவாகி தமிழ்நாட்டின் கரையை நெருங்க இருக்கிறது. இது நாம் கணிப்பில் எந்த மாற்றமும் இதுவரை செய்யவில்லை. கண்டிப்பாக எத்தனையோ மாதிரிகள் அதாவது நாளொன்றுக்கு 4 முறை மாற்றிக்கொண்டிருந்தாலும், எத்தனையோ மாதிரிகள் மழைப்பொழிவு அளவை ஏற்ற இறக்கத்துடன் அறிவித்து கொண்டிருந்தாலும் நம் மாதிரியில் எந்தவித மாற்றமும் செய்யவில்லை. அது தமிழ்நாட்டு கரைக்கே வரும் என்று சொல்லியிருந்தோம். ஆந்திர கரைக்கு அப்பால் செல்ல வாய்ப்பில்லை, ஆந்திர கரைக்கு தெற்கே தமிழ்நாட்டின் கரைக்குத்தான் என்றும் சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே டிசம்பரில் வரக்கூடிய அடுத்தடுத்த நிகழ்வும் தமிழ்நாட்டின் கரைக்குத்தான் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில் வரக்கூடிய நாளை 23ஆம் தேதி உருவாகி இருக்கிற அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் தீவிரமடைந்து ஆழ்ந்த மண்டலம் வரை தீவிரமடைந்து புயலாக கூட உருவெடுத்தாலும் கரை கடக்கும் பொழுது செயலிழந்து காற்று பாதிப்பில்லாத ஒரு அமைப்பாக கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தயவு செய்து அனைவருக்கும் அறிவியுங்கள். தயவு செய்து இந்த வானிலை அறிக்கையை கொஞ்சம் கேட்க அவர்களுக்கும் பழக்கப்படுத்துங்கள். அவர்களுக்கானது என்பதை அவர்களுக்கும் புரிய வையுங்கள். ஒருவர் கேட்கிறார், தினசரி வானிலை அறிக்கை அனுப்பி கொண்டிருக்கிறேன். கேட்கிறார், ஏதோ மழை என்று சொல்கிறார்களே, உண்மையா என்று. இப்படியெல்லாம் வானிலை அறிக்கையை கேட்காமல் இருந்தால் எப்படி நீங்கள் பயன்பெறுவது என்று உங்களுக்கே புரியவில்லை, எனக்கும் விளங்கவில்லை. ஆகவே கண்டிப்பாக வானிலை அறிக்கையுடன் இணைந்திருக்க வேண்டிய கட்டாயம், முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கும் தள்ளப்பட்டிருக்கிறோம். காற்று பாதிப்பு இல்லை என்பதை புரிய வைத்தும் காற்று பாதிப்பு இருக்குமா என்று மிக புரிந்தவர்கள் கூட மிகவும் அச்சப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. தயவு செய்து அச்சப்படாதீர். ஒவ்வொரு வரியிலும் வார்த்தைக்கு வார்த்தை காற்று அச்சம் வேண்டாம், காற்று அச்சம் வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். எந்த காலத்திலும் கஜா புயலோட ஒப்பிடாதீர். இனிமேல் கஜா புயலோட ஒப்பிடக்கூடிய அளவிற்கு ஒரு புயல் வருமா என்றால் எதுவும் அப்படிப்பட்ட சமீபத்தில் தெரியவில்லை. நூற்றாண்டிற்கு ஒரு முறை வரக்கூடிய புயல் அது. மிகவும் ரேராக வரக்கூடியது. அது வந்தது, சென்றது, பாதித்தது. மனதில் உங்களை புயல் என்றால் கஜாவிற்கே கொண்டு செல்கிறது. தயவு செய்து மீண்டும் மீண்டும் உங்கள் பாடத்தை திருத்திக் கொள்ளுங்கள். புயல் என்றால் கஜாவிற்கு சென்று பல்வேறு தேவையில்லாத முன்னெச்சரிக்கை பணியை எடுப்பதற்கு ஆயத்தமாகுவது என்பதும், செய்யலாமா என்று கேள்விக்குறி கேட்பதும் எனக்கு மிக மனவேதனை அளிக்கிறது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். வருவது அதீத மழைப்பொழிவை கொடுப்பது, வாரக்கணக்கில் மழைப்பொழிவை கொடுப்பது, தொடர்ச்சியாக மழைப்பொழிவு சில நாட்கள் கொடுப்பது, தொடர்ச்சியாக சில நாட்கள் மிக கன மழைப்பொழிவை கொடுப்பது. இந்த நிகழ்வு சற்று பாதிக்கும் மழைதான் என்பதை கண்டிப்பாக உறுதியிட்டு கூற முடியும். அனைத்து மாவட்டங்களுக்குமான மழை என்றும் உறுதியிட்டு கூற முடியும்.
இன்னும் கூட பல்வேறு மக்கள் ஒரு உழவு மழை பெய்து விடுமா என்று கேட்கிறார்கள். உங்களுக்கு புரியவில்லை இந்த வானிலையோட அமைப்பை. எங்கோ இருந்த சிறு காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் கரைக்கு, டெல்டா மாவட்டத்தின் கரைக்கும் ராமநாதபுரம் மாவட்ட ராமேஸ்வரம் பகுதிக்கும் கொட்டி தீர்த்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது நினைவிருக்கலாம். அது சிறு நிகழ்வு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றும் பசிபிக் பெருங்கடல் தென்சீன கடற்பகுதி காற்றும் குளிர்காற்றால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவை கொடுத்தது. இப்பொழுது வருவது கூடுதல் நீராவியை சுமந்து வரப்போகிறது. ஆகையின் காரணமாக குளிர் சதவீதமும் சரியாக இருக்கிற காரணத்தினாலே நிறைய மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்க போகிறது. தொடக்கம் 25ஆம் தேதி காலையாக இருக்கும் அந்த நிகழ்வின் தொடக்கம். சனி ஞாயிறு மழைக்கு பிறகு ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்துவிட்ட மழைக்கு பிறகு தொடர் மழைப்பொழிவு என்பது வரக்கூடிய நவம்பர் 25ஆம் தேதி திங்கட்கிழமை காலை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காலையோ அல்லது மதியத்திற்குள் தொடங்கும் மழை படிப்படியாக டெல்டா மாவட்டங்களிலிருந்து உள்ளே வடகடலோர மாவட்டங்கள், தென்கடலோர மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்று படிப்படியாக மேற்கு நோக்கி முன்னேறி வரக்கூடிய டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இலங்கை, அதாவது கரையை நெருங்கும் இடம் தமிழ்நாட்டின் கரைக்கு 650 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பொழுதே திங்கட்கிழமை மழைப்பொழிவை தொடக்கிவிடும். ஆக 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டருக்கெல்லாம் வரும்பொழுது மழைப்பொழிவு கூடுதலாகும். 150 கிலோமீட்டருக்கெல்லாம் வரும்பொழுது மேலும் மழைப்பொழிவு கூடுதலாகும். சரியாக கரையை தொடும் நாள் 28ஆம் தேதி. ஆக 25ஆம் தேதி இருக்கும் பொழுதே மழை தொடங்கினால் கரையை தொடும் நாளில் மழை எப்படி இருக்கும் என்று உங்களுடைய முடிவுக்கே விட்டு விடுகிறேன். ஆக 28ஆம் தேதியும் கரை கடந்து மிக வேகமாக போய்விடாது. செயலிழந்த ஒரு அமைப்பாக தரை ஏறி மெல்ல நகரும் மேற்கு நோக்கி. ஆக வடகடலோரம் வரைக்கும் கூட அந்த காற்று குவிதலை ஏற்படுத்தும் தெற்காந்திராவிற்கும். ஆகவே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் அனைத்து மாவட்டங்களுக்குமே கன, மிக கன, அதிகன, அதீத கனமழைப்பொழிவெல்லாம் இருக்கிறது. இது மேற்கு நோக்கி நகர்ந்தாலும் மிக வேகமாக சென்று விடாது. அதற்கும் 2-3 நாட்கள் எடுத்துக்கொள்ளும். ஆகவே நிகழ்வு தொட 2-3 நாள், 3 நாள் நிகழ்வு மழை தொடங்கி தொடும் நாள் 3, மழை விலகி அரபிக்கடல் செல்லும் நாள் 3, அதாவது நிகழ்வு கடந்து அரபிக்கடல் செல்லும் நாள் 3 என்று 6 நாட்களுக்கு குறையாமல் கன மிக கன மழைப்பொழிவை கொடுக்கும், தொடர் கன மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு அளவான மழைப்பொழிவை கொடுத்து அதாவது கிழக்கு காற்றை ஈர்த்து அளவான மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். பிறகு இதனோடு தொடர்ச்சியாக அடுத்த நிகழ்வும் வர இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஓரிரு நாள் இடைவெளி கொடுக்கலாம், அல்லது இடைவெளி கொடுக்காமல் கூட அடுத்த நிகழ்வு வந்து இதோடு இணைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது கிழக்கு காற்று மேற்கு நோக்கி பயணிக்க தொடர்ந்து விட்டுவிட்டு மழைப்பொழிவை அந்த நிகழ்வு கரை கடந்து அரபிக்கடலுக்கு சென்ற பிறகும் மழைப்பொழிவு இருக்கும். அதே வேளையில் புதிய நிகழ்வும் வந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்கிவிடும், தொட்டுவிடும். ஆகையின் காரணமாக அந்த நிகழ்வு டிசம்பர் 13ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இன்றைக்கு தேதி 22. அடுத்த மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் பெரும்பாலான நாட்கள் மழை நாட்கள் தான். இடைவெளி என்றால் ஓரிரு நாட்கள் தான் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் நாள் முழுவதும் இடைவெளி இருக்கும் என்பதற்கான வாய்ப்பு தெரியவில்லை. அரை நாள் இருக்கலாம் இடைவெளி என்பது. ஆகவே நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. காற்று அச்சத்தை தயவு செய்து போக்கிடுமாறு தினசரி அறிக்கையிலே இருகரம் கூப்பி உங்களை கேட்டுக்கொண்டும் நீங்கள் இன்னும் காற்று அச்சத்தை ஏற்படுத்தி கொண்டு பதட்டத்துடன் இருக்கிறீர்கள். நமக்கு தேவை வரலாறு படைக்கும் மழை, அதீத மழை, தொடர் மழை, வாரக்கணக்கில் மழை, 10 தினங்களுக்கும் மழை. அடுத்தடுத்த நிகழ்வுகளால் மழைப்பொழிவு தொடரவும் இருக்கிறது. இவையெல்லாம் நினைவில் கொண்டு சற்றே முன்னெச்சரிக்கை எடுத்து வடிகால் வசதியை விரைவாக சீர் செய்து சற்று, அதாவது அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு உண்டு. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழி அரபிக்கடல் நகரும் பொழுது வடகடலோரம், தெற்காந்திரா, தெற்கு கர்நாடகா என்று கிருஷ்ணகிரி, தருமபுரி என்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை தரும். குறிப்பாக டெல்டா, வடகடலோரம் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், ராமநாதபுரம் தொடங்கி திருவள்ளூர் வரைக்கும் இடைப்பட்ட மாவட்டங்கள் எல்லாம் நிறைய நிறைய மழைப்பொழிவை தரும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் பதட்டமின்றி இணைந்திருங்கள். புயல் அச்சத்தை போக்கி மழை பொழிவிற்கு முன்னெச்சரிக்கை எடுத்து கொண்டிருங்கள். தொடர்ந்து இணைந்தே இருங்கள். நன்றி.